வணக்கம். ஜெபம் கூட்டம் நடத்தி பலரின் நோயை போக்கிய Dr.S.Jesilin பல நாள் மருத்துவமனையிலிருந்து உயிரை விட்டார். உலகமே என் கைக்குள் என்று சொல்லி கையை சுழற்றி விபூதியும் வாயிலிருந்து லிங்கமும் எடுத்த புட்டபர்த்தி சாய்பாபா சுவாச கோளாறால் மருத்துவமனையில் உயிரிழந்தார். நான் கடவுளின் தூதுவர், எனக்கு கடவுளிடமிருந்து நேரடியாக செய்தி வருகிறது என சொன்ன மிர்சா குலாம் கடைசியில் கக்கூசில் கவுந்தடித்து இறந்து போனார். இப்போது நானே ஆதிபராசக்தி, கடவுளின் மறு உருவம் என ஊருக்கே அருள்வாக்கு சொன்ன பங்காரு அடிகள் மாரடைப்பால் உயிரிழந்தார். அற்புதங்கள் செய்வதாக மாயஜாலை வித்தை காட்டிக்கொண்டு தன்னை கடவுள் என வாதிட்ட இவர்கள் அனைவருமே வயதாகி நோயாலும் விபத்தாலும் இறந்து போனார்கள். ஆனாலும் உலகம் அதன் பாட்டுக்கு இயங்குகிறது. எந்தவித சிறு மாற்றமும் இல்லை. எல்லா மனிதரையும் போல பிறப்பிறப்பிலிருந்து பிறந்தார்கள், உண்டார்கள், உறங்கினார்கள், மலஜலம் கழித்தார்கள். அதே போல் எல்லா மனிதனையும் போல இறந்தும் போனார்கள். அப்போ தன்னை கடவுள் என சொல்லிக்கொண்டு இவர்கள் அனைவரும் சாதித்தது என்ன? ஒன்றே ஒன்றுதான் சாதித்ததுதான். அதுதான் பணம், சொத்து, ஆடம்பர வசதிகள் லகுவாக சம்பாதிக்க அது ஒன்றே வழி என கெட்டியாக பிடித்துக் கொண்டார்கள். பக்தியின் பெயரால் பல கோடிக்கு அதிபதியானார்கள். சிந்திக்க மறந்த கூட்டம் சில்லறையை அள்ளி வீசியது. ஆனால் இறப்பு என்று ஒன்று வந்து இவர்களின் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றி விடுகிறது. கடைசியாக சிந்திக்க ஒன்று, எந்த மதமாக இருந்தாலும் மனிதன் எப்போதுமே கடவுளாக மாட்டான்.